நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க நலமுடன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் இந்த தமிழ் புத்தாண்டு மூலமாக கிடைக்கட்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டின் சிறப்பு அம்சங்கள். தமிழ் புத்தாண்டு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். 12 ராசி நேயர்களுமே நம்மளுடைய வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கான வழிபாடு, ஒவ்வொரு ராசிக்கான சிறப்பு அம்சங்களை தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு சிறப்பான விஷயங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு குதூகலமான சூழ்நிலையை உருவாக்கும். தமிழர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். தமிழ் புத்தாண்டு அன்று உறுதியாக உங்களுடைய அருகில் இருக்கும் அம்மன் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த வழிபாடுகளை நீங்கள் பின்பற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. கடன் பிரச்சனை, மீளாத கடன் பிரச்சனை, போராட்டமான பிரச்சனைகள், எதிரிகளால் சூழ்ச்சிகள் அப்படி இருக்கிறவங்க 12 ராசி நேயர்களுமே இதை பின்பற்றலாம். ஸோ அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க மறக்காமல் நம்மளுடைய முருகன் வழிபாடை பின்பற்றுங்க. கடன் சுமை, தீராத வியாதி, அதிகமான பிரச்சனை இருக்கிறவங்க தமிழ் புத்தாண்டு அன்று மறக்காமல் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கும் முருகன் வழிபாடை நீங்கள் பின்பற்றீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் சுமைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல் சிறப்பான வருடமாக, ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது உள்ள கிரக நிலைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த வருட கிரகங்கள் மற்றும் மாத கிரகங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டு நம்ம உங்களுக்கு குறிப்பிடுகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மேச ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே நம்ம சித்திரை மாதமாக எடுத்துக்கிறோம். சித்திரை மாதம்தான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு என்பதையும் இங்கு அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். ஏன்னா சூரியன் மேஷ ராசியில் தான் உச்சம் பெறுவார். ஸோ மேஷ ராசியில் சூரிய பகவானும், ரிஷப ராசியில் ஆரம்பத்தில் குரு பகவானும், அதற்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் குரு பகவான் மிதுன ராசிக்குள்ளே போயிடுவார். கடக ராசியில் செவ்வாய், அதுக்கடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னியிலும், அதுக்கடுத்து சிம்மத்துக்கும் பயிற்சியாகிறார். அதே போல் ராகு பகவான் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது ராகு பகவான் மீன ராசியிலும், அதுக்கு பிறகு கும்ப ராசியில் ராகு பகவான் பயிற்சி ஆவார். தற்போதுதான் சனி பகவான் உள்ளே மீன ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறார். 2.5 வருட காலம் மீன ராசியில் தான் சனி பகவான் பயணம் செய்வார் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்தபடியாக புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது சுக்கிர பகவான் மீன ராசியிலும் புதன் பகவான் மீன ராசியிலும் அமர்ந்திருப்பார்கள். சந்திர பகவான் 2.5 நாள் ஒரு முறை என்ன பண்ணுவார்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடப்பார். இது பொதுவான விஷயங்கள். ஸோ இப்போ இந்த நிலைகளில் கிரகமைப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மிக பயனுள்ள விஷயங்களை மிக துல்லியமாக கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு பலன் கூற நான் காத்திருக்கிறேன். ஸோ வீடியோ முழுமையாக பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குற அன்பார்ந்த நம்மளுடைய நேயர்களுக்கு இன்னும் ஒரு கருத்து வைக்கிறேன். என்னென்னா நீங்கள் மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய மேலான அன்பான கருத்துக்களை பதிவிடுங்க. ஸோ நீங்கள் பதிவிட தான் உங்களுக்கு மேலும் மேலும் ஜாதக ரீதியான விஷயங்களை நம்ம துல்லியமாக கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பு இருக்கும்பொழுது உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. மேலும் மேலும் jothidam சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமான நபர்கள் புரிதலுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு முதல் புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் உறுதியாக உண்டுங்க. வேலையில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிங்க, எத்தனை பேர் வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. வேலையை விட்டு இடமாற்றம் அடைஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். உங்களை விட்ட பிரச்சனை உங்களை விட்டு போயிடுச்சு, உங்கள் கூட இருந்த பிரச்சனை உங்களை விட்டு போயிடுச்சு. அல்லது வேலையில் பிரச்சனையை அதிகமாக சந்திச்சிட்டிங்கன்னா இனிமே பிரச்சனை கிடையாது. இதான் உண்மை. அந்த அளவுக்கு ஒரு கவலை கஷ்டம் உங்களுக்கு கடந்த ஒரு 1.5 வருட காலமாக நிம்மதியான தூக்கமே இல்லைங்க. அவ்வளோ போராடிட்டீங்க. நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. அது யாருக்கு? மீனராசி தான். கடந்த 1.5 வருஷமாக நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலை. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கடந்த ஒரு 5 மாத காலமாக அதிகமாக போராடுறீங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான மன அழுத்தத்தில் இருக்கிறதுல 80% பேர் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மாதமாக யார் இருக்காங்கன்னா பூரட்டாதி இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தை சந்திக்காங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமும் போராட்டமும் சந்தித்து வந்த நம்மளுடைய மீனராசிக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் இனிமே கிடைக்க போகுது. பொருளாதார விஷயங்களை நல்ல முன்னேற்றம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். யாரெல்லாம் பணம் கொடுத்து ஃபைனான்ஸ் பண்ணுறீங்களோ அவங்க இன்னுமே ஏற்றத்தை சந்திப்பீங்க. உங்கள்கிட்ட வாங்கின பணத்தை திரும்ப தரமாட்டேன் என்று அகராதியாக பேசி கொண்டிருக்கும் ஆணவம் அல்லது அகராதி பிடித்த நபர்கள் உறுதியாக சனி பகவான் பார்வை மூலமாக தண்டிக்கப்பட்டு உங்களுக்கு உங்கள் பணத்தை தேடி வந்து கொடுத்துருவாங்க.
இனிமே கவலைப்படாதீங்க. நீங்கள் நேர்மையாக உண்மையாக சம்பாரித்த பணமாக இது இருக்குன்னா அது உங்களை விட்டு போகாது. வண்டி வாகனங்களால் பல பிரச்சனைகள் பல போராட்டத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு வண்டி வாகனங்களால் இனிமேல் பிரச்சனை கிடையாது. புதிய வண்டி வாகனம் வாங்கலாம், தைரியமாக வாங்கலாம், கவலையப்பட வேண்டாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. கடன் சுமை கவலை இந்த ரெண்டுமே உங்களை விட்டு போயிடும், கவலைப்படாதீங்க. அந்த அளவுக்கு கிரகங்கள் வலிமையாக இருக்குது. கடந்த காலம் ஒரு 1.5-2 வருடமாக நீங்கள் போராடுறது உண்மை என்றால் இனி வர ஒரு வருடம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதும் உண்மை. அதுக்கப்புறம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்கள் தசாபுத்தியை பார்க்கணும், உங்களுடைய லக்ன அதிபதியை பார்க்கணும். தற்போது நடக்கும் தசாபுத்தி ரீதியாக தசாபுத்தி நாயகன் எப்படி இருக்கான்னு பார்த்தா உறுதியாக சொல்லலாம். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. மீனராசி குழந்தைகள் அறிவாற்றலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எந்த போட்டியில் மீனராசிக்காரங்க கலந்துக்கிட்டாலும் சரி, மீனராசி குழந்தைகள் கலந்துக்கிட்டாலும் சரி, உறுதியாக போட்டியில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து விதமான சூழ்நிலையிலும் கிரகங்கள் கொடுக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை குறையும். எதிரி யாருன்னே தெரியாமல் இவ்வளவு நாளாக நீங்கள் அடி வாங்கிட்டு இருந்த பிரச்சனை வந்து எதிரி யாருங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. உங்கள் எதிரி யாரு, கூட இருக்க துரோகியா அல்லது எதிரியா, அது யாருங்கிறத கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிக்கிற வாய்ப்பு உறுதியாக உண்டு. ஜூன் ஜூலை உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் சூழ்ச்சினால் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை தண்டனை அனுப்பி வச்சாங்களே, அதுக்கான தண்டனை இனிமேல் அவங்க பெறுவாங்க. மருத்துவ செலவு பிரச்சனை குறையும். சரியா? திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, திடீர் யோகம் உண்டு. ஆனால் இதிலும் கவனம் உண்டு. ஏன்னா ராசியில் சனி பகவான் உட்காந்துருக்காரு. அதிக ஆசைப்பட்டு அதிகமாக யாராச்சும் உங்களை உசுபத்தி விட்டாங்கன்னு சொல்லி செஞ்சிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக போடுங்க. சூதாட்டம் ஆகவே ஆகாது, செஞ்சுட்டு மாட்டிக்கிறாதீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் சனி பகவான் உட்காந்துருக்காரு, மறந்துடாதீங்க. ஏன்னா சனி நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர், அதனால் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுடைய மனைவியவோ அல்லது உங்கள் கணவனையோ மீனராசிக்காரங்க ஏமாத்த நினச்சிங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. ஏற்கனவே இல்லீகல் கான்டாக்ட் வச்சிருந்தீங்கன்னா உடனே கட் பண்ணிடுங்க. அது பாசமாக இருந்தாலும் சரி வேஷமாக இருந்தாலும் சரி கட் பண்ணிடுங்க. சனி பகவான் அந்த வேஷத்தையும் பிரச்சனையும் வெளியே கொண்டு வந்துடுவார். ஸோ கவனமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ராகு 12ஆம் இடத்துல போகிறனால வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு உறுதியாக வாய்ப்பு இருக்குது. இடம் விட்டு இடம் மாறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளி மாநிலங்கள் போய் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது இருக்கிற இடத்த விட்டு வெளியூர்லேயே போய் வேலை பார்க்க வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு கிரகங்களுடைய சூழ்நிலைகள் சனி பயிற்சிக்கு அப்புறம் ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் உறுதியாக இயங்கும்.
ஒரு மன அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. இவனால பிரியலாங்கிற நினைச்ச தம்பதியர் கூட சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இங்கே என்னென்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போக தயாராகிக்கோங்க. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லைங்கிற வார்த்தை உங்களுக்கு இனிமேல் பொருந்தும். நாங்கள் மட்டும்தாங்க விட்டு கொடுக்குறோம், எங்கள் ஆப்போசிட் பார்ட்டி விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிரகங்கள் அவங்களையும் இனிமேல் இறங்கி வந்து உங்கள்கிட்ட விட்டு கொடுக்கறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை ஏற்றுக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வாங்க. ஏன்னா எல்லாருக்குமே பிரச்சனை உண்டு, எல்லாருக்குமே கவலை உண்டு. ஆனால் அதை புரிஞ்சு கிரக ரீதியாக அறிந்து சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து போனோம்னா என்ன ஆகும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும்ல, அதான முக்கியம். புதிய நண்பர்கள் யாராச்சும் உங்கள்கிட்ட புதுசாக உருவாகணும்னா முடிஞ்சளவு நல்லா விசாரிச்சுட்டு அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ் தெரியாமல் தலையிடாதீங்க. புதிய நண்பர்கள் மூலமாக ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்கன்னா வெற்றி. தொழிலில் முழு கவனம் வேணும், பார்ட்னர்ஷிப்பில் கவனம் வேணும். நீங்கள் காட்டு பார்ட்னர்ஷிப்கார் என் பார்ட்னர் பார்த்துக்கிடுவார்ல, நான் எதுக்கு கவலைப்படணுங்கன்னா அங்கே பார்ட்னர் உங்களை ஏமாற்றிடுவார். புதிய பார்ட்னர் சேர்க்க போகிறீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர் ஜாதியும் சுய ஜாதி செக் பண்ணிட்டு சேருங்க. ஏன்னா ஜென்ம சனி இருக்கும்பொழுது, ராசியில் சனி பகவான் இருக்கும்போது புதிய பார்ட்னர் சேர்ப்பதை முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் கவனமாக இருங்க. உங்களுடைய தந்தையோட உடல் ஆரோக்கியம் செயல்பாடுகள்லாம் இனிமேல் சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். தந்தை வழி மூலமாக ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி என்ற செயல்பாடை இனிமே சந்திப்பீங்க. தந்தை வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிரக ரீதியாக அதிகமாக இருக்கின்றன. இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னா, சிவன் கோவிலில் உள்ள கால பைரவரை கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2.5 வருட காலம் பிடிச்சிக்கோங்க. கால பைரவரை மனசார வழிபாடு செய்யுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஐயப்பனை போய் பாருங்கள். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் போய் வழிபாட்டு செஞ்சாலும் சரி, அல்லது உங்கள் ஊரில் உள்ள ஐயப்பனை நீங்கள் சுவாமி சபரிமலை அல்லது உங்களுடைய ஊரில் உள்ள ஐயப்பனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஏற்றமும் முன்னேற்றமும் மாற்றமும் செயல்பாடுகளும் உங்களுக்கு கிரக ரீதியாக இறை வழிபாடு மூலமாக முழுமையாக கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கும் அன்பார்ந்த மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி.